நான் செவர் எழுத்து எழுதுறதா எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு, ஓவியம் தீட்டுறதுல ஆர்வம் உண்டு. நான் அம்பேத்கர் படத்தெல்லாம் வரைஞ்சிருக்கிறேன், பெரியார் படத்தெல்லாம் வரைஞ்சிருக்கிறேன். நான் தங்கியிருந்த எம் சி ராஜா விடுதியில சுவர் எழுத்து எழுதுறதுல எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. பசங்களை அழைச்சிக்கிட்டு சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு மதுரையில போய், அப்ப நான் அரசு ஊழியர், எனக்கு மாதம் கை நிறைய சம்பளம் இருந்துச்சு. அதை வாங்கிட்டு சும்மா நான் படுத்திருக்கலாம், பகல்ல சினிமாவுக்கு போய் பார்க்கலாம், எல்லாரும் மாதிரி ஜாலியா வந்து இளமைய கழிச்சிருக்கலாம், சினிமா பார்த்துருக்கலாம். யாரு கேட்க போறா? நான் மதுரையில் என்ன யாரு கண்ட்ரோல் பண்ண போறா? கை நிறைய சம்பளம், நல்லா சாப்பிடலாம், தூங்கலாம், சினிமாவுக்கு போகலாம், எங்கேயாவது டூருக்கு போகலாம், அழகர் மலை கோயிலுக்கு போகலாம், வேற எங்கேயாவது டூருக்கு போகலாம். என் கூட இருக்கவங்களாம் இங்க இருந்து கிளம்பி பாண்டிச்சேரிக்கெல்லாம் போவாங்க. பாண்டிச்சேரிக்கு எதுக்கு போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் போனது கிடையாது. அப்போ நான் இயக்கம் கண்டு தம்பிகளை அழைச்சிக்கிட்டு சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு வீதி வீதியா போய் சுவர் எழுத்தெல்லாம் அடிச்சு சுண்ணாம்பு அடிச்சுட்டு அம்பேத்கர் வாழ்க, மதுரை வீதிகளில் சிறுத்தைகள் அணிவகுப்பு எழுது. அதை பார்த்துட்டு தான் ஒருத்தர் வந்து பாமக மாநாட்டில் திருமாவளவனை கூப்பிடணும்னு போய் அங்கே ரெக்கமெண்ட் பண்ணி தமிழர் வாழ்வுரிமை மாநாடு பெரியார் திடலில் நடக்கும்போது என் பேரை கூப்பிட்டாங்க. ஒருத்தர் போய் சொல்லியிருக்கிறாரு, தென் மாவட்டத்தில் சிறுத்தைகள் இயக்கம்னு ஒரு இயக்கம் உருவாயிருக்குது, ஒரு பையன் ரொம்ப துடிப்பா இருக்கிறான், அவனை அழைச்சிட்டு வந்து பேச வைக்கலாம். அப்படி சொன்னவர் யார் தெரியுமா? பேராசிரியர் கல்விமணி, திண்டிவனத்தில் இருக்கிறார் கல்யாணி. அவர் சும்மா மதுரைக்கு வந்திருக்கிறாரு, எழுதி போட்டிருக்கிற விளம்பரத்தை பார்த்துருக்காரு. என்ன அவர் பார்க்கல, நான் அவரை பார்க்கல. அவர் போய் தான் அங்கே சொல்லியிருக்கிறாரு மருத்துவர் ராமதாஸ் கிட்ட, அந்த பையனை அழைச்சிட்டு வந்துங்க பேச வைக்கலாம். என்னை கூப்பிட்டாங்க, சரின்னு போனேன். போயிட்டு அதில் முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசினேன். அது வேற கதை, அதுக்குள்ள போக வேண்டாம்.